அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி மே நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வழக்கம் போல் நம்மளுடைய பண்ணையில் இன்றைய புது உறவாக ஒரு தலையீத்தில் செவலை நிறத்தில், அனைவருக்கும் பிடித்த செவலை நிறத்தில் பார்ப்பதற்கு கன்றுக்குட்டி போல் இருக்கக்கூடிய ஒரு தலையீற்று நிறை சினை பசுவை கொண்டு வந்திருக்கிறோம். பார்ப்பதற்கு பாருங்கள், ஒரு கன்றுக்குட்டி போல தான் இருக்குது. ஆனால் இதுவே இன்னொரு தோராயமாக ஒரு பத்து நாளுக்குள்ளே ஒரு கன்று போட போகுது. அந்த மாதிரி ஒரு காம்பேக்டான சைஸில் வெறும் முப்பத்தி ஒம்பது இன்ச்சு மட்டுமே உயரம் கொண்ட ஒரு சர்க்கரை குட்டை நாட்டு பசுவை வந்து உங்களுக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா சரியாக முப்பத்தி ஒம்பது இன்ச்சு உயரம் இருக்கிறது. பல்லு தரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது. சுழி சுத்தம், மடிக்கூச்சம் எதுவுமே இல்லை. தோராயமாக இன்னொரு பத்து நாட்களுக்குள்ளேயே கன்று போட்டுரும். பாருங்கள் எந்த அளவு ஒரு இணக்கமாக பழகுது பாருங்கள். ஒரு தலையீற்று பசு போலவே இல்லாமல், ஒரு உடல் கூச்சம் மடி கூச்சம் என எதுவுமே இல்லாமல் அவ்வளோ அழகாக வந்த முதல் நாளே நம்ம கூடிய பழ நம்மளோட ரொம்ப எளிமையாக பழகக்கூடிய அளவில் பாருங்கள். மடி கூச்சமும் சுத்தமாகவே இல்லை. ஸோ இது போல் தலையீத்து மாடுகள் நீங்கள் எடுக்கும்போதும் இது போல் உடல் கூச்சம் மடி கூச்சம் இல்லாமல் நீங்கள் எடுத்தீங்கன்னா கன்று போட்டாலும் உங்களுக்கு பெரிய சிரமம் இருக்காது கறவை எடுப்பதற்கு. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து இது போல் நல்ல காம்பாக்டான சர்க்கரை குட்டை இன நாட்டு பசுக்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாடு முழுவதும் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வளர்ப்புக்கு, பால் தேவைக்கு, பண்ணை தேவைக்கு மற்றும் இயற்கை விவசாய தேவைக்கு கேட்குறவங்க எல்லாருக்குமே எங்களால் முடிந்த அளவு ஒரு நியாயமான விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக. அந்த வகையில் இந்த அழகான செவலை நிற முப்பத்தி ஒம்பது இன்ச்சு உயரம் கொண்ட தலையீற்று நிறைசனை குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம், தொடர்பு கொண்டு பேசுங்க. அடுத்ததாக நான்கு மடிக்காம்புகளுடைய விவரம் பாருங்கள். நான்கு மடிக்காம்புகளையும் வந்து நல்ல பூங்காம்பு, ரொம்ப எளிமையாக இருக்கும். கன்று போட்டாலும் கறவை எடுக்கிறதுக்கு நாலு காம்புகளும் சீராகவே இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு தலையீற்று பசு நம்மளுடைய கேமரா போய் வர்றதுக்கு அனுமதிக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஆக புதிதாக ஒரு நாட்டுக்குட்டை பசு வாங்க விரும்புகிறவங்க தாராளமாக எந்தவித பயம் தயக்கமின்றி இந்த குட்டை பசுவை தாராளமாக வாங்கலாம். அடுத்ததாக சுழி விவரம் காட்டுறோம். நெற்றி ராஜா சுழி ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக திமிழுக்கு பின்னால் முதுகில் ஒரு சுழி இருக்கும் எல்லா மாடுகளுக்குமே. அந்த ஒரு சுழி சரியாக அமைஞ்சிருக்கு. வேறு எந்த ஒரு தவறான சுழிகள் எதுவுமே இந்த பசுவில் இல்லை. ஆக உங்களுக்கு இந்த குட்டை பசு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக எங்களுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் பூகம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் இயன்ற அளவு வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். இதுபோன்று தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சு நிறைய பசுக்களை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்த பசு எங்களிடமிருந்து வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.